ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யும் மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பசுமையோடு கூடிய வனத்தில் இருக்கக்கூடிய பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். அருள் தரும் ஐயப்பன் ஆலயம் கேரள மாநிலத்தில் உள்ளது. அதை பார்ப்பதற்கு முன்பாக அருள் தரும் ஐயப்பனை காண வரும் எல்லா பக்தர்களுக்கும் எப்போதும் அவர்களுடைய ஐயங்களை போக்கி ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் என்றும் கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த ஐயப்பனின் ஆரத்தியை முதலில் தரிசிக்கலாம் வாருங்கள்.
சுவாமியே சரணமப்பா ஐயப்பா, சுவாமியே சரணமப்பா, சுவாமியே சரணம்.
மேற்கொண்ட ஐயப்பனின் பிறப்பு வரலாற்றை பார்க்கும் பொழுது பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. அதற்கு முக்கியமான காரணம், ஆதி காலத்தில் எருமை அம்சம் கொண்ட மகிஷி என்பவர் பெற்ற வரத்தால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த மகனாக ஐயப்பன் திகழ்கின்றார். ஆதிகாலத்தில் எருமை அம்சம் கொண்ட மகிஷி என்பவர் பிரம்மனை நோக்கி பல ஆண்டுகள் பல கடுமையான தவங்கள் செய்த காரணத்தினால் பிரம்மதேவர் அவருக்கு தரிசனம் கொடுத்தார். பிரம்மதேவரிடம் மகிஷி என்பவர் சாவா வர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், பிறந்தவர் எல்லோரும் இறந்தே ஆக வேண்டும், அதற்கு பதிலாக வேறொரு வரத்தை கேள் என்றார். அதற்கு அரக்கியான மகிஷி தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் என்னை கொல்பவர் 2 ஆண்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும், அவர் 12 வயதில் என்னை வதைக்க வேண்டும், அந்த மாதிரி வரத்தை கொடுங்கள் என்று பிரம்மதேவரிடம் கேட்டார். பிரம்மதேவரும் அந்த வரத்தை கொடுத்தார். புத்திசாலியான எருமை அம்சம் கொண்ட மகிஷி அவர்கள் 2 ஆண்களுக்கு எப்படி மகன் பிறக்க முடியும், அதுவும் 12 வயது பாலகன் நம்மை எப்படி கொல்ல முடியும் என்ற அகங்காரத்தாலும் ஆணவத்தாலும் அந்த பகுதியுள்ள பக்தர்கள், சாதுக்கள், மகான்களை பல தொந்தரவுகளும் கஷ்டங்களும் கொடுத்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, தேவலோகத்தையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருந்தார். இதனால் பக்தர்கள், சாதுக்கள், தேவர்கள் நேராக விஷ்ணு பகவானிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். எங்களை எருமை அம்சம் கொண்ட மகிஷியிடம் இருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கூறும் பொழுது விஷ்ணு பகவான் இதற்கு சிவபெருமானும் ஒத்துழைக்க வேண்டும், அதனால் நீங்கள் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்கின்றார். அவ்வாறு தேவர்களும் பக்தர்களும் சாதுக்களும் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்கின்றனர். அவ்வாறு செய்யும் பொழுது சிவபெருமானும் விஷ்ணுவும் கலந்து ஆலோசிக்கின்றனர். ஏனென்றால் பிரம்மதேவர் 2 ஆண்களுக்கு பிறக்கக்கூடிய மகனால்தான் மகிழ்ச்சியை கொல்ல முடியும் என்றார். அதற்கு உண்டான கருத்துக்களை இருவரும் கலந்தாலோசித்தனர். பின்னர் இறுதியாக விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுப்பதாக இருந்தது. பக்தர்களே, அதர்மம் எங்கெல்லாம் ஓங்குகின்றதோ அந்த அதர்மத்தை அழிப்பதற்காக சில சமயங்களில் விஷ்ணு பகவான் சில மோகினி வடிவங்களை எடுப்பதுண்டு. உதாரணமாக தேவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது பாற்கடலில் இருந்து அமுதத்தை கொடுப்பதற்காக மோகினி அவதாரம் எடுத்தார். பின்னர் பஸ்மா சுரனிடமிருந்து சிவபெருமானை காப்பதற்காக மோகினி அவதாரம் எடுத்தார். இப்போது பக்தர்களையும் தேவர்களையும் மகிஷி என்ற அரக்கியிடமிருந்து காப்பாற்றுவதற்காக மோகினி அவதாரம் எடுக்கின்றார். இவ்வாறு சிவபெருமானும் மோகினி அவதாரம் கொண்ட விஷ்ணுவும் பம்பை நதிக்கரை ஓரத்திலுள்ள வனப்பகுதியில் ஒரு மரத்துக்கு கீழ் இருவரும் சக்தியால் ஒரு குழந்தை உருவாகின்றது. அக்கிரமும் அதர்மமும் செய்யும் அரக்கி மகரிஷி அளிக்க ஐயப்பன் அவதாரம் செய்யும் அந்த அற்புத காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
இவன் நாம் காலமறிந்து வழங்கிய அருள் பரிசு. நாட்டோர் இவனை அறிவார்களா? நல்லோர் அனைவரும் அறிவர். உலகம் இவனது இருப்பிடம் நோக்கி ஓடோடி வரும். பரமா, என்னால் இவனை பிரிய முடியவில்லை. தாய்மையின் வேதனை என்னவென்று இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது. எல்லா கட்டங்களிலுமே தந்தைக்கு வேதனை குறைவுதான். ஆயினும் என்ன, உன்னை போல் ஒரு தாயும் என்னை போல் ஒரு தந்தையும் தான் இவனை வளர்க்கப் போகிறார்கள். பந்தள ராஜாவும் பரிவாரங்களும் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வருவார்கள்.
மந்திரி, எவ்வளவு அழகான குழந்தை!
ஆம் அரசே, அருகில் யாரையும் காணோமே.
ஆஹா, பூமியில் அழகெல்லாம் திரண்டதொரு வடிவம். பிள்ளை இல்லா குறை தீர பெருமான் அளித்தானோ, வள்ளலவனே மழலையாய் வந்தான். அள்ளி அணைத்து அன்போடு முத்தமிட எனது மகாராணிக்கு ஏற்றது ஒரு குழந்தை.
அரசே, மன்னிக்கவும், அனாதை குழந்தைக்கெல்லாம் நாம் தான் அடைக்கலமா?
இது அனாதை குழந்தை அல்ல, ஆண்டவன் அனுப்பிய அருள் பிரசாதம், பகவான் வழங்கிய பச்சை மூலிகை. வாருங்கள்.
இந்த குழந்தை பிறக்கும் பொழுது கழுத்தில் மணியோடு பிறந்த காரணத்தினால் இந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டப்பட்டனர். பின்னர் அந்த மணிகண்டனை எடுத்துக்கொண்டு அரண்மனையுள்ள தன்னுடைய மனைவியான ராணியிடம் கொடுக்கின்றார். ராணி இந்த குழந்தையை பார்த்தவுடன் மிகுந்த சந்தோஷம் அடைகின்றார். மணிகண்டன் பந்தளத்து அரண்மனையில் நாளொரு பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகின்றார். அவ்வாறு வளர்ந்து வருகின்ற சில ஆண்டுகளில் ராணிக்கு கரு உண்டாயிற்று. கரு உண்டாகி அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்கின்றது. ஆண் குழந்தை பிறந்தவுடன் ராணியானவள் தன்னுடைய குழந்தை மேல் அதிகம் பாசம் காட்டுகின்றாள். அதே போன்று மணிகண்டன் மேல் பொறாமையும் கொள்கின்றாள். காரணம், இந்த நாட்டை கணவனுக்கு அப்புறம் மணிகண்டன் ஆளப்போறானே என்ற பொறாமையால் அவனை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ராணியானவள் ஒரு சூழ்ச்சியான நாடகத்தை நடத்துகின்றாள். அதாவது தன்னுடைய அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு அவரிடம் கலந்து ஆலோசித்து காட்டுப்பகுதிக்கு மணிகண்டனை அனுப்ப வேண்டும். அவனை புலிப்பால் கொண்டு வர செய்ய வேண்டும். அதன் மூலம் புலியானது அவனை அடித்து கொண்டுவிடும். பின்னர் தன்னுடைய மகன்தான் இந்த நாட்டுக்கு அரசனாவான் என்ற சூழ்ச்சியில் அவள் ஒரு நாள் வயிற்றுவலி என்று ராணியானவள் படுத்துக் கொள்கின்றாள். இதை கண்ட அந்த மருத்துவர் இந்த வயிற்று வலியை போக்க வேண்டுமென்றால் இவளுக்கு புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்று கூறுகின்றார் மருத்துவர். இந்த சூழ்ச்சியை அறியாத மணிகண்டன் தன்னுடைய அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நானே காட்டுக்கு சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று காட்டுக்கு செல்கின்றார். அவ்வாறு செல்லும் பொழுது பந்தளத்து மன்னன், நீங்கள் வேண்டாம், அதற்கு பதிலாக நம்முடைய படையை அனுப்புவோம் என்று கூறும் பொழுது மணிகண்டன் நானே சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று கூறுகின்றார். அப்பொழுது பந்தளத்து மன்னன் மணிகண்டனுக்கு துணையாக கருப்பசாமியும் வாபரையும் அனுப்புகின்றார். இவ்வாறு சிறிய படைபலத்தோடு மணிகண்டன் காட்டுப்பகுதிக்கு செல்கின்றான். அவ்வாறு கடந்த காட்டுப்பகுதிக்கு செல்லும் பொழுது அங்கு எருமை உருவம் கொண்ட மகிஷி என்பவர் மணிகண்டனுடன் சண்டை போடுகின்றார். இவ்வாறு மணிகண்டனுக்கும் எருமை வடிவம் கொண்ட மகிஷிக்கும் சண்டை நடக்கும் அந்த அற்புத காட்சியை பார்க்கலாம் வாருங்கள்.
பார்க்கிறேன் உன் திறமையை. வா, என் வயிற்றுக்குள் அடைக்கலம் புகுந்து கொள்.
மேற்கண்டவாறு எருமை உருவம் கொண்ட மகரிஷியை மணிகண்டன் கொன்று விடுகின்றான். அந்த கொன்றுவிட்ட அந்த இடத்துக்கு பேருதான் இன்று எருமேலி என்று அழைக்கப்படுகின்றது. மணிகண்டன் அரக்கியை கொண்டவுடன் தேவர்கள் எல்லோரும் பூமழை பொழிகின்றனர். பின்னர் மணிகண்டனை வாழ்த்துகின்றனர். பின்னர் மணிகண்டன் தேவர்களிடம் கேட்கின்றான், என்னுடைய அன்னையின் வயிற்று வலி போக்குவதற்காக நான் புலிப்பால் எடுக்க வேண்டும், புலியை தேடி நான் இப்போது செல்லுகிறேன் என்று கூறுகின்றார். அப்பொழுது தேவர்கள் மணிகண்டனுக்கு உதவியாக தேவர்களே புலியாக மாறுகின்றனர். தேவர்களே புலியாக மாறிய காரணத்தினால் அந்த புலியின் மேல் அமர்ந்து கொண்டு அரண்மனைக்கு வருகின்றார். அவ்வாறு புலியின் மேல் மணிகண்டன் அரண்மனைக்கு வருவதைக் கண்ட அங்குள்ள எல்லா பணியாளர்களும் பயந்து ஓடுகின்றனர். இதை கண்ட மணிகண்டனுடைய அம்மாவுக்கு பயம் ஏற்படுகின்றது. காரணம் என்னவென்றால் தெய்வீக சக்தியால் தான் புலியை கட்டுப்படுத்த முடியும். அப்பேற்பட்ட வலிமை கொண்ட தன்னுடைய மகனை இந்த மாதிரி சூழ்ச்சி செய்துவிட்டோமே என்று மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்கின்றார்.